எல்லாருக்கும் வணக்கம். Xtreme மூவி நல்லா வந்திருக்கு. ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான். டேரக்டர் சாருக்கும் ப்ரொடக்ஷன் சாருக்கும் ரொம்ப thanks.
உங்களை பற்றி தான் படம்.
படத்தை பாருங்கள். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. எங்கள் டீம் எல்லாருக்குமே தேவை. Thank you so much. நீங்கள் வாங்க.
வணக்கம், நான் ராம் கோபி, இந்த எக்ஸ்ட்ரீம் மூவியோட எடிட்டர். படம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்ல ரிவ்யூஸ் கொடுத்து படத்தை நல்லா ஓட வைக்கணும்னு.
என்னோட பேர் சிவம். எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா இந்த படத்துக்கு வந்து யாருமே வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஹீரோயினா நடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே நாங்கள் கல்கட்டால இருந்தா பிடிச்சிட்டு வந்தோம். தமிழ் ஆர்டிஸ்ட் யாருமே வந்து இந்த படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் அவங்ககிட்ட நான் அந்த கதையெல்லாம் சொன்னோம். இந்த ட்ரெஸ் விஷயமா யாருமே பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த கேரக்டர் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதை டைரக்டர் சொல்லுவாருன்னு நினச்சேன், இன்னும் சொல்லலை. அந்த ட்ரெஸ் கான்செப்டில் வந்து நிறைய படங்கள் வரலன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து முதல் படம். ஒரு க்ரைம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ரீசன் எதனால நடக்குது, ஸோ அதை வந்து நம்ம வந்து காமிக்கணும். ஸோ அதை நாங்கள் நல்லபடியாக பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. So இந்த வருஷத்தோட 2025ஓட முதல் தமிழ் படம் தேட்டரில் வருது. இது கூட நிறைய படங்கள் வருது, பட் நாங்கள் பெருமையாக சொல்லிப்போம், இது வந்து முதல் தமிழ் படம் 2025. ஸோ எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. ஸோ பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னோட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you very much.